இந்த இலவச ஆம்புலன்ஸ் சர்வீஸ் இருக்குல்ல நூற்றி எட்டு, அதில் வந்து இப்போ வந்து ஒரு நல்ல நல்ல திட்டம் தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்கள் உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு மருத்துவமனைக்கு, ஒரு சின்ன மருத்துவமனைக்கு போகிறீங்க அப்படின்னா, அந்த மருத்துவமனைக்கு போனோடனே சார் உங்களுக்கு வந்து ஒரு செக்கப் பண்ணணும், அல்லது ஒரு ஸ்கேன் எடுக்கணும். அப்போ அதுக்கு நீங்கள் வந்து அந்த மாவட்ட மாவட்டத்தில் அந்த தலைநகர் இருக்குல்ல, தலைநகரத்தில் மாவட்ட தலைநகரத்தில் இருக்கிற அந்த பெரிய மருத்துவமனைக்கு தான் நீங்கள் போகணும். உங்களுக்கு நாங்கள் வந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு ரெடி பண்ணியிருக்கோம், அது இப்போ வந்துடும், நீங்கள் அதில் வந்து ஒரு அந்த பெரிய மருத்துவமனைக்கு போங்க அப்படின்னு சொல்லி ஏற்றி அனுப்பிச்சிருவாங்க. அந்த பெரிய மருத்துவமனைங்கிறது இங்கேருந்து ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்ட இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் அந்த மருத்துவமனையில் போய் ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் அந்த இதெல்லாம் முடிஞ்சிடும். ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அல்ல நீங்கள் அட்மிட் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதில் பெரும்பாலும் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் உங்களுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ நீங்கள் திரும்ப எப்படி வருவீங்கன்னா, வரும்போது ஆம்புல ஆம்புலன்ஸில் வந்தீங்க, திரும்ப திரும்பும்போது நீங்கள் பஸ்ஸில் தான் போவீங்க. அப்போது இது வந்து ஆம்புலன்ஸில் உள்ள ஒரு குறைபாடு. ஒரு மருத்துவமனைக்கு நீங்கள் ஆம்புலன்ஸில் வர்றீங்க, அப்போ நீங்கள் வீடு திரும்பும்போது அப்போ நீங்கள் ஒரு உங்களை கொண்டு ஆம்புலன்ஸில் விடுறது தானே ஒரு நியாயம். ஏழைகளுக்காக தான் வந்து ஒரு அவசரத்துக்காக தான் அந்த ஆம்புலன்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னாலும், ஒரு ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஒரு மருத்துவமனைக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு மூணு நாலு பேராக போகிறீங்க. உங்கள் கூட வெறும் நீங்கள் வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்கள் கூட கண்டிப்பாக உங்கள் சொந்தக்காரங்க ரெண்டு மூணு பேர் வருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ம அரசு மருத்துவமனைக்கு வரீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஏழ்மையில் இருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆளாக தான் இருப்பீங்க. ஆக ம மருத்துவம் என்பது நமக்கு வந்து கட்டணம் இல்லாமல் தான் தரப்பட வேண்டும், ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரங்களாக இருந்தாலும் சரி. அதை வந்து உங்களை ஒரு பெரிய மருத்துவமனைக்கு கூட்டு போகிறதுக்காக ஆம்புலன்ஸ்லேருந்து விடுறாங்க. அங்கே வந்து உங்களுக்கு சோ சோதனை செஞ்சுட்டு உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் திரும்பி வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பஸ் ஏறி தான் வர்றீங்க, ஆம்புலன்ஸில் கொண்டு விட மாட்டாங்க உங்களை. அல்லது வந்து உங்களுக்கு நீங்கள் அங்கே சிகிச்சை செய்கிறீங்க, பெரிய மருத்துவமனைக்கு உங்களை ஆம்புலன்ஸில் கொண்டு போய் அங்கே விட்டுருவாங்க. உங்கள் உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது, அட்மிட் ஆகுறீங்க, ரெண்டு நாள் சிகிச்சை எடுக்கிறீங்க. அப்புறம் அந்த மருத்துவமனையிலேருந்து வீடு திரும்பணும்னா நீங்கள் வந்து பஸ் பிடிச்சி தான் வரணும். அதனால் இந்த அதுக்கும் ஒரு ஆம்புலன்ஸ் வைங்க, வீட்லேயும் கொண்டு சிகிச்சை முடிந்த பிறகும் உங்களை வீட்டில் கொண்டு விடுறதுக்கும் ஆம்புலன்ஸ் சேவை தேவை. அந்த அளவுக்கு மருத்துவம் என்பது கட்டணம் இல்லாமல் கிடைக்கணும். அப்படிங்கும்போது உங்களை மருத்துவமனைக்கு கொண்டு விடுற வேலையை ஆம்புலன்ஸ் செய்து விடுகிறது. ஒரு அரை மணி நேரத்தில் கூட சில டைமில் முடிஞ்சிடும். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சாதாரண பிரச்சனை தான், வீட்டுக்கு போங்க அப்படின்றாங்க. ஆம்புலன்ஸில் வந்தவங்க வேக வேகமாக ஆம்புலன்ஸில் வந்தவங்க குடும்பத்தினரோட திரும்பி போகும்போது பார்த்திங்கன்னா பஸ்ஸில் வராங்க. அப்போ அது ஒரு செலவாகுதுல்ல, அது சொல்கிறேன். அதுவும் ஒரு கஷ்டம் தானே. அது பார்த்திங்கன்னா இப்போ பெரிய மருத்துவமனைகளில், அரசு மருத்துவமனைகளில் ஸ்கேன் எடுக்கிறதுக்கெலாம் ஐநூறுரூவா கேட்குறாங்க, எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு நூறுரூவா கேட்குறாங்க. அங்கேயும் கட்டணம் கட்டணம் செலுத்தி பெறக்கூடிய சேவைகள்லாம் இருக்குது. இப்போ அதுவும் மக்களுக்கு பெரிய கஷ்டத்தை தான் கொடுக்கும். ஏழைகள் அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நிறைய மக்கள் வறுமையில் வாழ்கிறாங்க. அப்படிங்கும்போது இது போன்ற சேவைகளை பெறுவதற்காக ஸ்கேன் எடுக்கிறதுக்கு ஐநூறு, எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு ஐநூறு, இந்த மாதிரி இங்கே மருத்துவம் என்பது அரசு மருத்துவமனைகள் இருக்கிறது. ஆனால் அங்கே வந்து எல்லாமே உங்களுக்கு கட்டணம் இல்லாமல் அனைத்தும் கிடைக்க, அனைத்து சேவைகளும் கட்டணம் இல்லாமல் கிடைக்க போகிறதில்ல.
நிறைய கட்டணம் செலுத்தி தான், நிறைய நவீன வசதிகள்லாம் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சில ஸ்கேனுக்கெலாம் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கூட. சில ஸ்கேனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு அப்படியெல்லாம் கட்டினா தான் உங்களுக்கு அந்த வசதியெல்லாம் கிடைக்கும். அப்போது மக்களுக்கு அது எவ்வளோ பெரிய இடையூறு பாருங்கள். நம்மலாம் உண்மையிலே வந்து நம்ம மக்கள்லாம் ரொம்ப பாவப்பட்டவங்க. நாமெல்லாம் கூட, நாம், நீங்கள், நாங்கள், நீங்கள், அவங்க எல்லாருமே.